Let's explore temple ஆன்மீக பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் ஈரோடு நகரில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோட்டை ஈஸ்வரன் கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த சிவாலயம் பக்தர்களின் நம்பிக்கையால் இன்று வரை நிலைத்திருக்கிறது. இங்கு வழிபடும் பக்தர்களுக்கு திருமண தடைகள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், குடும்ப நலன் பெருகும் என கூறப்படுகிறது. இக்கோவிலின் வரலாறு, அதிசயங்கள், வழிபாட்டு முறைகள் அனைத்தையும் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். ஈரோடு கோட்டை பகுதிக்கு மையமாக இருந்த இந்த சிவன் ஆலயம் பல நூற்றாண்டுகளாக பக்தர்களின் வழிபாட்டால் புனிதமான தலமாக விளங்குகிறது. கோவிலின் மூலவர் கோட்டை ஈஸ்வரன் சிவபெருமான். பழமையான கற்சிலைகள், சிற்ப வேலைப்பாடுகள், பழமையான புனித குளம் ஆகியவை இக்கோவிலின் பெருமையை அதிகரிக்கின்றன. ஆருத்ர கபாலீஸ்வரரின் துணைவியாக கருணைமிகு வாரணாம்பிகை அம்மன் அருள்பாலிக்கும் தாயாராகவும் பக்தர்களின் நம்பிக்கை மையமாகவும் விளங்குகிறார். பல பக்தர்கள் இங்கு வந்து திருமண தடைகள் நீங்க வழிபடுகிறார்கள். மனதில் உள்ள பயம், குழப்பம், வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் ஆகியவை இங்கு சிவனின் அருளால் தீரும் என பக்தர்கள் முழுமையாக நம்புகின்றனர். கோவிலின் அமைதியான சூழல், தியானிக்க ஏற்ற இடங்கள், புனித நீர் ஆகியவற்றை ஆன்மீகத்தை கவரும் அம்சங்களாக கருதப்படுகிறது. ஸ்தல புராணத்தின்படி இங்கு தவம் செய்த சிறுநல்லாள் பெருநல்லாளுக்கு இறைவன் அருளால் இந்திரன் பொன்மழை பொழிந்தான் என நம்பப்படுகிறது. இக்கோவிலின் திருத்தலத்தில் உள்ள எட்நூறு ஆண்டுகள் பழமையான வன்னி மரத்தை சுற்றுவதன் மூலம் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் வருடந்தோறும் மாசி மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் சூரிய கதிர் நேராக கருவறைக்குள் புகுந்து சிவலிங்கத்தை தொட்டு பிரகாசிக்கும் அபூர்வ அருள் தரிசனமும் இங்கு நடைபெறுகிறது. இத்திருத்தலத்தில் நீங்கள் தரிசனம் செய்தால் சனி பிரச்சனைகள் தளரும் என்பது இங்குள்ள மக்களின் அதீத நம்பிக்கையாக கருதப்படுகிறது. இதோ கோட்டை ஈஸ்வரனின் அற்புதமான அருள் பாலிக்கும் காட்சி உங்களுக்காக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இத்திருக்கோவிலின் கருவறையில் பாரம்பரியமாக எண்ணெய் விளக்குகள் மட்டுமே ஏற்றப்படுகின்றன. மேலும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் செய்யப்படுகிறது. எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி சனிக்கிழமைகளில் பிரார்த்தனை செய்வது மிகச் சிறப்பான பலனை தரும். பொருள் வளம், தொழில் வாய்ப்பு, கல்வி முன்னேற்றம் போன்ற பல நல்ல மாற்றங்கள் ஈஸ்வரன் அருளால் கிடைக்கும் என பக்தர்கள் நம்புகிறார்கள். மேலும் குடும்பம் நன்றாக இயங்க, நல்ல தொடர்புகள் உருவாக, வாழ்வில் சுப நிகழ்வுகள் பெருக கோட்டை ஈஸ்வரனை தரிசித்து பயன்பெறுகிறார்கள் இங்குள்ள மக்கள். சோழர்களின் கட்டிடக்கலை வரலாற்றில் இக்கோயில் ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்தது. இங்குள்ள கற்தூண்களும் சிலைகளும் அவ்வளவு கலைநயமாக செதுக்கப்பட்டிருக்கின்றன.
வாரணாம்பிகை அம்மன் வழிபாடு மனதில் உள்ள பயம், கவலை, தனிமை ஆகியவற்றை குறைத்து நம்பிக்கையுடன் வாழ்க்கையை எதிர்கொள்ள உதவுகிறது. இதுதான் கோட்டை ஈஸ்வரன் கோவிலின் வரலாறு, சிறப்பு, பக்தர்களின் நம்பிக்கை பற்றிய முழுமையான தகவல்கள். நீங்கள் இன்னும் இந்த கோவிலை நேரில் தரிசிக்கவில்லை என்றால் ஒரு நாள் நேரம் ஒதுக்கி வந்து சிவனின் அருளை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதே மாதிரி ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க மக்களே.